ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுதும் அதேபோல் ஜனாதிபதியாக வந்த பிறகும் அவர் தனது உரையிலே கூறியிருந்தார், இந்த ஜனாதிபதியாக வந்த பிறகு அல்லது பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெற்றால் இந்த மதுபான சாலையை ஒழிப்பதாக கூறியிருந்தார். உண்மையாக ஜனாதிபதி அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. ஒரு ஆணை பெண்ணாகவோ அல்லது பெண்ணை ஆணாகவோ மாற்ற மட்டும் முடியாது. ஜனாதிபதி அவர்கள் அப்படி அல்ல. நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த பார் பெர்மிட் அனைத்தையும் நான் நிறுத்துவேன் என்று, புதிதாக கொண்டு வரப்பட்ட பார் பெர்மிட் அனைத்தையும் நிப்பாட்டுவேன் என்று நிச்சயமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நிச்சயமாக முடியும். ஏனென்றால் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்ட விடயங்களையும் நிறுத்துவதற்கான அதிகாரம் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. உண்மையாக நாட்டுக்கு பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்துகின்ற, எதிர்கால சந்ததியினை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இந்த மதுபான சாலைகள் காணப்படுகின்றன. மதுபான சாலைகள் அமைக்க வேண்டும் என்றால் சுற்றுலா பிரதேசங்களிலே இருக்கின்றது. அந்த சுற்றுலா பிரதேசங்களிலே நீங்கள் மதுபான சாலைகளை அமைத்துக் கொள்ளுங்கள். அரசாங்கத்துக்கு வருமானம் என்பது ஒரு புறம் வரும், ஆனால் அந்த அரசாங்கத்துக்கு வருமானம் பெற வேண்டும் என்பதற்காக ஏழை மக்களின் அந்த வாழ்க்கையிலே பொருளாதாரத்திலே பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது.
මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ.
வடகிழக்கிலே கூடுதலான மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மதுபான சாலைகளை களை இறக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.